சொல்லி வச்ச மாதிரி இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சிகளுடைய ஆதரவாளர்கள் மற்றும் நம்முடைய தற்குறி ஊபிஸ்கள் இவங்க எல்லாருமே நேத்து இந்தியா மேட்ச்ல வின் பண்ணதுக்கு அப்படி கத்தி கதறி கூச்சல் போட்டுட்டு இருந்தானுங்க. அது குறித்து தான் நாம இன்னைக்கு தெளிவா பார்க்க போறோம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவா நான் கிரிக்கெட் மாதிரியான ஸ்போர்ட்ஸ்லாம் பார்க்கறதே கிடையாது. முக்கியமா இந்த ஐபிஎல்லாம் நான் பார்க்கவே மாட்டேன். வேர்ல்டு கப் மாதிரி பெரிய மேட்ச் நடக்கும்போது மட்டும், அதுவும் அதுல ஃபைனல்ஸ்ல இந்தியா வந்தா மட்டும் லாஸ்ட் ஒரு நாலஞ்சு ஓவர் மட்டும் பார்ப்பேன். நேத்து அதை மாதிரி India versus South Africa match பார்த்துட்டு இருந்தேன். லாஸ்ட் ஒரு மூணு நாலு ஓவர் இருக்கும்பொழுது ட்விட்டர் பக்கத்துல நிறைய பேர் கங்கராச்சுலேஷன் சவுத் ஆப்பிரிக்கா அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேகை ட்ரெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த ஹேஷ்டேகை யார் ட்ரெண்ட் பண்ணிருப்பா அப்படிங்கிறது கண்டிப்பா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நம்ம நாட்டில தான் ஏகப்பட்ட பிரிவினைவாத பொறுக்கிகள் இருக்கானுங்களே, அவனுங்க தான் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருந்தானுங்க. பட் இந்தியா அந்த மேட்ச்ல வின் பண்ணதுக்கு அப்புறமா இது மாதிரிலாம் ட்வீட் போட்டானுங்க இல்லையா, அந்த பரதேசி பொறுக்கிக அவனுங்க போட்ட ட்வீட்டை டெலிட் பண்ணிட்டு ட்விட்டரை அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு ஓடி போயிட்டானுங்க. ஆனா நம்மளுடைய பசங்க தான் உஷாராச்சு. அவனுங்க என்னென்ன ட்வீட்ஸ் எல்லாம் போட்டானுங்களோ அது எல்லாத்தையுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சிருந்தானுங்க. அதுல ஒரு மூணே மூணு ட்வீட்ஸ் மட்டும் நான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். எங்க சைட்ல போற தயவு செய்து பாருங்க. இவன் வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுன், ஓகேங்களா, இவன் பேர் அர்ஜுன். இவன் பயங்கரமா காங்கிரஸ்க்கு முட்டு கொடுக்கக்கூடியவன். இவன் என்ன போட்டிருக்கான்னா, notice how South Africa did not implement race based quotas to their team for the first time in in a long while and are now going to win their first ever World Cup. Merit matter அப்படிங்கிற மாதிரி போட்டு வச்சிருக்கானா. அதாவது இந்த சவுத் ஆப்பிரிக்கால ரேஸ் பேஸ்ட் பண்ணி அவங்க கோட்டாலாம் கொடுக்கறது கிடையாது. இவன் அவன், அவன் இவன் அப்படி மாதிரிலாம் சொல்லிட்டு கோட்டா பேஸ்ல அவங்களுக்கு இந்த டீம்ல இடம் பெறத்துக்கான வாய்ப்புகள் கிடையாது. அதனால இந்த முறை அவங்க ஃபர்ஸ்ட் டைமா இந்த வேர்ல்டு கப்பை வின் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி வின் பண்றதுக்கு முன்னாடியே, மேட்ச் முடிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த காங்கிரஸ் தற்குறி இப்படி ஒரு ட்வீட்டை போட்டிருக்கான். அதே மாதிரி இன்னொரு ட்வீட்டை பாருங்க. நெஹ்ரு ஹூ இவன் இருக்கான் பாத்தீங்களா, இவனும் காங்கிரஸ்க்கு பயங்கரமா முட்டு கொடுக்கக்கூடியவன். முக்கியமா இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சிக்கு பயங்கரமா சொம்படிச்சவன். இவன் என்ன சொல்லியிருக்கான்னா, India has not win an I C C trophy ever since Modi came power and it's not gonna change overnight. For India to win Modi has to lose, as simple as that. அதாவது மோடி அவர்கள் பிரதமரா ஆனதுக்கு அப்புறமா இந்த ஐசிசி டிராஃபியை எதுவுமே நம்மளுடைய நாடு வின் பண்ணதே கிடையாது. மோடி அவர்கள் தோத்தா மட்டும்தான் இந்தியா வின் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி இவன் போட்டு வச்சிருந்தான். இவன் இன்னைக்கு நேத்து இது மாதிரிலாம் கிடையாதுங்க. எப்போ இது மாதிரி எந்த மேட்ச் நடந்தாலும் இதே கதை தான் பேசிட்டு இருப்பானுங்க. அப்புறம் நம்முடைய தற்கொலை ஊப்பி இது என்ன போட்டிருக்கு அப்படிங்கிறத பாருங்க. டாக்டர் அரவிந்த் ராஜா, இவனை பத்தி நம்ம நிறைய பார்த்திருப்போம். இவன் என்ன சொல்லியிருக்கான்னா, வரலாற்று ஜோக்கர்ஸ் என்ற வரலாற்றை மாற்றி அமைத்தது முதல் உலகக்கோப்பை வென்றது சவுத் ஆப்பிரிக்கா, போய் நியூஸை கொடுப்போம். அதாவது மேட்ச் முடியல, மேட்ச் முடியறதுக்கு இன்னும் ஒரு ரெண்டு மூணு ஓவர் இருக்கு. அப்பவே இவன் இந்த திமுக தற்கொலை ஊப்பி இவன் என்ன போட்டிருக்கான் அப்படிங்கிறத பாருங்க. இவனுங்கள மாதிரிதான் நிறைய பேரு பேசிட்டு இருந்தாங்க. அதாவது இவனுங்களுக்கு நம்ம நாடு ஜெயிக்க கூடாது, நம்ம நாடு தோக்கணும், அதை பார்த்து இவனுங்க சந்தோஷப்படணும். ஏன்டா இதை மாதிரிலாம் நாட்டுக்கு எதிராக பேசுறீங்கன்னு கேட்டா, இந்தியா தோத்துச்சுன்னா இந்த சங்கிகள் கதறுவானுங்க, சங்கிகள் கதற பாக்குறதுக்கு எங்களுக்கு ஆனந்தமா இருக்கும், அதனாலதான் இந்தியா தோக்கணும்னு சொல்றோன்னுட்டு ஒரு விளக்கத்தை வர கொடுக்குறானுங்க. உண்மையாலேயே இவனுங்களோட பொறப்பெல்லாம் நம்ம கண்டிப்பா சந்தேகப்பட்டே ஆகணும். ஏன்னா இவனுங்க இது மாதிரிலாம் முதல் தடவை பண்றது கிடையாது. இதே மாதிரி இதுக்கு முன்னாடி பாகிஸ்தானுக்கு பாகிஸ்தானுக்கு முட்டு கொடுக்குற வகையில சாரி பாகிஸ்தான் அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேகை ட்ரெண்ட் பண்ணாங்க. அதை யார் யாரெல்லாம் சொன்னானுங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்திருந்தோம். இப்போ அதே மாதிரி சவுத் ஆப்பிரிக்கா வின் பண்ணணும், இந்தியா தோக்கணும், மேட்ச் முடியறதுக்கு முன்னாடியே சவுத் ஆப்பிரிக்காவுக்கு கங்க்ராச்சுலேஷன்லாம் சொல்லி ட்வீட்ஸ் வேற போட்டுட்டு இருந்தாங்க. அதை ட்ரெண்ட் வேற பண்ணிட்டு இருந்தானுங்க. இது மாதிரி ஹேஷ்டேகை ட்ரெண்ட் பண்ணது யாருன்னு பாத்தீங்கன்னா, முக்காவாசி யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சிகளுக்கு முட்டு கொடுத்தவங்க தான். இந்த காங்கிரஸுக்கு, ஆம் ஆத்மிக்கு, திமுகக்கு, கம்யூனிஸ்டுக்கு, இந்த கட்சிக்கெல்லாம் முட்டு கொடுத்தானுங்க பாருங்க, அவனுங்க தான். உண்மையாலே இவனுங்க எல்லாருமே இந்தியா மீது காண்டா இருக்கானுங்களா, இல்லைன்னா இந்தியாவை பாஜக என்ற கட்சி ஆட்சி பண்றதுனால காண்டா இருக்கானுங்களா? பாஜகவுடைய ஆட்சியின் கீழே இது மாதிரிலாம் நடக்கக்கூடாது, இந்தியா வின் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்களா தெரியல. ஆனா கண்டினியூஸா இவனுங்க இதை தான் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கானுங்க. இவனுங்க மாதிரியான ஆட்கள் கடந்த காலங்கள்ல இருந்ததுனாலதான் இந்த பிரிட்டிஷ்காரனுங்க, முகலாயனுங்க இவனுங்கெல்லாம் நம்ம நாட்டினுடைய செல்வத்தை கொள்ளடிச்சு நம்மளையே நம்ம நாட்டுக்குள்ள அடிமையா வச்சிருந்தான். அவனுங்களுடைய ரத்தம் தான் இவனுங்க உடம்புலயே ஓடுது. அதனாலதான் இவனுங்க இப்போ வரைக்கும் இதே மாதிரி பண்ணிட்டு வரானுங்க. பிறந்த நாட்டுக்கு எதிராக பேசிட்டு வந்துட்டு இருக்கானுங்க. உங்களுக்கு ஒரு வீடியோ ஒண்ணு போடுறேன், தயவு செய்து பாருங்க.
Like I, when I come to this World Cup, you know, in last few years, I've been getting injured, not getting that performance, but this time I'm just feeling that.
எனக்கு என்னவோ இந்த வீடியோவை பார்க்கும்போது நம்முடைய ரோஹித் அவர்கள் இந்த பிரிவினைவாத பேசுறானுங்க இல்லையா, இந்தியாவிற்கு எதிராக பிரிவினைவாத கருத்துக்கள் பேசுறானுங்க பாருங்க, அவனுங்களுக்கு பின்னாடி சுருகுற மாதிரி தான் இருக்கு. உங்களுக்கு எப்படி இருக்கு? அடுத்து தெலுங்கானா பாஜக ஒரு சம்பவம் ஒண்ணு பண்ணிருக்காங்க. உண்மையாலே அது தரமான சம்பவம். இங்க அந்த ஸ்கிரீன்ஷாட் போடுற தயவு செய்து பாருங்க. When life throws challenges at you, be like ராகுல் டிராவிட், not ராகுல் காந்தி. அதாவது உங்களுக்கு பிரச்சனைகள் அதிகமா இருந்ததுன்னா ராகுல் காந்தி மாதிரி இருக்காதீங்க, ராகுல் டிராவிட் மாதிரி இருங்க, அப்பதான் உங்களால அந்த பிரச்சனையில இருந்து மீண்டு வர முடியும் அப்படிங்கிற மாதிரி பாஜக தெலுங்கானா இப்படி ஒரு ட்வீட்டை போட்டிருக்காங்க. தெலுங்கானா பாஜக ஏன் இதை மாதிரியான ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்கன்னா, இந்த மேட்ச் நடந்துட்டு இருக்கும்போது இந்தியா தோக்கணும், சவுத் ஆப்பிரிக்கா வின் பண்ணணும் அப்படி மாதிரிலாம் போட்டுட்டு இருந்தானுங்க இல்லையா, அவனுங்கள முக்காவாசி பேரு இந்த காங்கிரஸோடைய சப்போர்ட்டர்ஸ் தான். தமிழகத்துல இந்த திமுக ஆதரவாளர்கள் தான். இவங்க தான் இது மாதிரி தொடர்ந்து போட்டுட்டே இருந்தாங்க. அதனாலதான் தெலுங்கானா பாஜக இப்படி ஒரு சம்பவத்தை பண்ணிட்டாங்க. நம்ம நாடு இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் மேட்சை வின் பண்ணிருக்காங்க, கப்பு அடிச்சிருக்காங்க. அதை நீங்க செலிப்ரேட் பண்ணலாம்னாலும் பரவாயில்ல, ஆனா நாட்டுக்கு எதிராக யார் வேணாச்சும் பேசுவானா? பேசுவானுங்க. நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய இந்த பிரிவினைவாத பரதேசிகள் பேசுவானுங்க. உங்களுக்கு இன்னொரு வீடியோ ஒண்ணு போடுறேன், தயவு செய்து பாருங்க. நம்ம ஜம்மு காஷ்மீர்ல முதல் தடவையா இந்தியா மேட்ச்ல வின் பண்ணதுக்கு இப்படி ஒரு செலிப்ரேஷன் பண்றாங்க நம்ம ஜம்மு காஷ்மீர்ல. இதெல்லாம் பார்க்கும்போதே உண்மையிலேயே அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. இன்னும் ஒரு சில பேர் இருந்தானுங்க, இந்த மேட்ச்ல இந்தியா தோக்கணும், இந்தியா இந்த மேட்ச்ல தோத்ததுக்கு அப்புறமா அந்த பழைய தூக்கி மோடி அவர்கள் மேலையும் ஜெய்ஷா அவர்கள் மேலையும் போடணும், அவங்கள வந்து நம்ம வச்சு கலாய்க்கணும் அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா கனவுகள் கண்டுட்டு இருந்தானுங்க. ஆனா அவங்களோட கனவு பலிக்கல. இந்தியா இந்த மேட்ச்ல வின் பண்ணிடுச்சு. இவனுங்களுடைய பாஜக எதிர்ப்பு மனநிலையானது இப்ப பாருங்க பாரத நாட்டிற்கு எதிரான மனநிலையா மாறி இருக்கு.
இவனுங்க இப்படியே போனாங்கன்னா உண்மையாலேயே மனநிலை பாதிக்கப்பட்ட குரங்கு மாதிரி தான் ஆயிடுவானுங்க. உண்மையாலே இவனுங்கள மாதிரியான ஒரு கேடுகட்ட அயோக்கிய பயல்களை நான் பார்த்ததே கிடையாது. இந்தியா தோக்கணும், அவங்களுடைய சொந்த நாடு தோக்கணும், தோத்ததுக்கு காரணம் இவங்க தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க மேல பழி போடுறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தானுங்க. மோடி மேல நம்ம பழிய போடலாம், அமித்ஷா மகன் ஜெய்ஷா மேல நம்ம பழிய போடலாம், இந்தியா டீமோடைய ஜெர்சி கலர் காவியா இருக்கு, ஸோ காவியா இருந்தனால தான் மேட்ச்ல தோத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லி பழிய போடலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருந்தானுங்க. ஆனா அவனுங்க நினைச்சது எதுவுமே நடக்கல. ஒரு நல்ல தலைவனுக்கு அழகு கடுமையான கஷ்ட காலங்கள்ல தோளோடு தோள் கொடுத்து கூடவே நிக்கிறது. அதை நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ரொம்ப சரியாவே பண்ணுவாரு, எப்பவுமே பண்ணுவாரு. எந்த ஒரு சுச்சுவேஷன் இருந்தாலும் அதுக்கு நம்முடைய மோடி அவர்கள் கூடவே நிற்பாரு. இஸ்ரோவுடைய ப்ராஜெக்ட் ஃபெயில் ஆகும் பொழுது நம்முடைய மோடி அவர்கள் சிவன் அவர்களை கட்டி பிடிச்சு ஆறுதல் கொடுத்தாரு. சிவன் அவர்கள் அப்படி தேம்பி தேம்பி அழுதாரு. ஆனா மோடி அவர்கள் பயங்கரமா மோட்டிவேட் பண்ணி கட்டி பிடிச்சி ஆறுதல் கொடுத்தாரு. அதை தொடர்ந்து இஸ்ரோ பண்ண முக்கியமான ஒரு ப்ராஜெக்ட் தான் சந்திராயன் த்ரீ. அந்த ப்ராஜெக்ட்ல இந்தியா எப்படி வின் பண்ணாங்க அப்படிங்கிறது இந்த ஊர் உலகத்துக்கே தெரியும். அதே மாதிரி வேர்ல்டு கப் மேட்ச்ல இந்தியா தோக்கும் போது நம்முடைய பிளேயர்ஸ் கூட நம்முடைய மோடி அவர்கள் நின்னாரு. ரோஹித் அவர்களுக்கும் கோலி அவர்களுக்கும் கூடவே நின்னாரு, ஆறுதல் சொன்னாரு. இப்போ இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல நம்ம நாடு ஜெயிச்சிருக்கு. இந்த வெற்றியை குறித்து மோடி அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத தயவு செய்து பாருங்க.
टीम इंडिया को इस भव्य विजय के लिए सभी देशवासियों की तरफ से बहुत बहुत बधाई। आज एक सौ चालीस करोड़ देशवासी आपके इस शानदार प्रदर्शन के लिए गर्व अनुभव कर रहे हैं। खेल के मैदान में आपने वर्ल्ड कप जीता, लेकिन हिंदुस्तान के हर गांव, गली, मोहल्ले में आपने कोटि-कोटि देशवासियों का दिल जीत लिया। और ये टूर्नामेंट एक विशेष कारण से भी याद रखी जाएगी। इतने सारे देश, इतनी सारी टीमें और एक भी मैच हारना नहीं, ये छोटी उपलब्धि नहीं है। आपने क्रिकेट जगत के हर महारथी, उनके हर बॉल को खेला और आपने शानदार विजय प्राप्त करते रहे। एक के बाद एक विजय की इस परंपरा ने आपके हौसले को तो बुलंद कर दिया, लेकिन इस पूरी टूर्नामेंट को भी रसप्रद बना दिया, रोचक बना दिया। आपने शानदार विजय प्राप्त की है। मेरी तरफ से मैं आपको बहुत बहुत बधाई देता हूं, बहुत बहुत शुभकामनाएं देता हूं।
கடைசியாக நம்ம சென்னையில பாரத் மாதா கி ஜெய் கோஷம் போட்டு பார்த்திருக்கீங்களா? பொதுமக்கள் இது மாதிரியான ஒரு கோஷம் போட்டு பார்த்திருக்கீங்களா? பாருங்க.
எஸ், இதெல்லாம் நடந்தது நம்ம சென்னையில தான். நான் வேற, நீ வேற, அவனுங்க வேற, இவனுங்க வேற, அவனுங்களா வடக்கனுங்க, நாங்களாம் தெற்கனுங்க, எங்களுக்குன்னு ஒரு தனி வரலாறே இருக்கு, நாங்க வேற அப்படின்னு மாதிரிலாம் பேசுவாங்க பாத்தீங்களா? அதை மட்டும்தான் இங்க இருக்கக்கூடிய இந்த உத்தம ஊடகவாதிகள் பெருசா வைரல் பண்ணுவானுங்க. ஆனா நம்ம சென்னையில தேசப்பற்றோடு இருக்கக்கூடிய இளைஞர்கள் பேசுற இதை மாதிரியான விஷயங்களை கண்டிப்பா நம்முடைய உத்தம ஊடகவாதிகள் வெளியே கொண்டு போகவே மாட்டாங்க. அது பெருசா அவங்களுடைய சேனல்ஸ்ல போடவே மாட்டானுங்க. இதனாலதான் இந்த உத்தம ஊடகவாதிகளை நாம கழுவி கழுவி காரி துப்பிட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவை சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.